திருக்குறள் தமிழ் இலக்கியத்தின் தனிச்சிறப்பு வாய்ந்த பாடல்களைக் கொண்ட நூல். அதை எழுதிய ஐயன் tiruvalluvar சமூகத்தின் அனைத்து துறைகளையும் தொடர் அடி அடியாக எளிமையாகவும் செறிவாகவும் விளக்கியவர். அவரது கூற்று அடி தொடர் சூளுரை எனக் கருதப்படும் வகையில் வாழ்வியல் வழிகாட்டியாகவும் சிந்தனைக்கு உண்மையான மையமாகவும் செயல்படுகிறது. அடி தொடர் வாழ்வியல் மையக்களம். திருக்குறளில் உள்ள ஒவ்வொரு குறளும் அடிக்கடி ஒட்டுமொத்த வாழ்வியலின் அடிப்படையை விளக்குகிறது. அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் ஆகிய மூன்று அடிப்படைகள் வாழ்க்கையின் அனைத்து துறைகளையும் உள்ளடக்கியவை. உதாரணமாக, அறத்துப்பால் ஒழுக்கமும் தர்மமும் சார்ந்த கருத்துக்கள். அறிவுடைமை ஆன்ற பெருமை பெரிது இல்லை. மறிவறிந்த மாந்தர்க்கு உளது. பொருட்பால் பொருளாதாரம் மற்றும் வாழ்க்கை நடத்துவதற்கான வழிகள். இடுக்கண் வருங்கால் நகுக, அது அகற்றும். முடிக்கின் அதனினும் அஃதே. காமத்துப்பால் மனிதனின் உணர்ச்சி சார்ந்த வாழ்க்கையின் முக்கியத்துவம். அறத்திற்கே தாங்குதல் சால்பவான். பிறத்திற்குச் செல்லாத வாயினான் ஆளும். சூளுரை வள்ளுவரின் சமூக நோக்கு. tiruvalluvar ஒவ்வொரு குறளிலும் சமூகத்திற்கு ஏற்ப சமதர்மத்தையும் ஒழுங்கையும் எடுத்துரைத்தார். அவரது கருத்துக்கள் காலத்துக்கும் அமைந்தவையாக திகழ்கின்றன. அவர் வறுமை, கல்வி, நட்பு, உழைப்பு, மனித நேயம் போன்றவைகளை வெறும் அறிவுரையாக மட்டுமன்றி வாழ்க்கையின் செயல்முறை விளக்கமாகவும் வழங்கினார். தர்மத்தின் வழி மனித வாழ்வியல் அடிக்கோடு. tiruvalluvar கூறியது மாத்திரமாக அல்லாமல் ஒவ்வொரு மனிதனும் அதனை செயல்படுத்த வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறார். அழுக்காறு அவாவெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். முடிவுரை. அய்யன் வள்ளுவர் எழுதி தந்த திருக்குறள் அடி தொடர் சூளுரையாக எப்போதும் புதிய உத்வேகத்தை கொடுக்கும் நூலாகவே இருக்கிறது. இன்றைய சூழலில் கூட அவரது கருத்துக்களினால் சமுதாய முன்னேற்றத்திற்கான வழிகாட்டலை பெற முடிகிறது. திருவள்ளுவரின் அறிவுத் தோட்டம் வழிகாட்டும் மொழியாக விளங்கும்.